இரவு பௌர்ணமியாய் இங்கே வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம்.
அந்த பேருக்கு தான் கிறுக்கு பிடிச்சிருக்கு. ஊர்ல எத்தனை கிறுக்கு போய் அலைதான் தெரியுமா? இதுதான் இந்த உலகத்திற்கு நான் சொல்லுவது.
சொல்லுவாங்க. உலக வெப்பமயமாதல் அதை போய் தடுப்பதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு கூட்டம் இருக்கு.
நம் இடதுசாரி இளைஞர்களை ஒன்று கூடுவோம்.
ஒரு மிகச்சிறந்த நாகரீகம் இங்கே இருந்திருக்கிறது என்று.
என் இனிய பொன் நிலாவே, பொன் நிலவில் என் கனாவே, நிலவிலே புது சுகம் ததர் தத தொடருதே தினம் தினம் ததர் தத. என் இனிய பொன் நிலாவே, பொன் நிலவில் என் கனாவே.
காடு மலையெல்லாம் சுத்த விட்டுட்டு எங்கவே கிடக்கானோ தெரியல. ஆமா, சிலிண்டருக்கார பையன் வந்துருவானே அப்படின்ட்டு குத்து விளக்குக்கு அடியில வச்சிருந்தேன்க்கா. அதை எடுத்து கொண்டு போய் குடிச்சிட்டு எந்த சாவடியில கிடக்கானோ, எந்த சந்துல கிடக்கானோ, இல்ல சாக்கடையில தான் கிடக்கானோ. பேதியில ஓவான். ஒரு பொம்பளைக்கு இதுவா வேலை? ஊரு முழுக்க தேடி அலையிறேன், ஒருத்தியாவது சொல்லுதாதான்னு வாரு. வாயில என்னதான் வச்சிருக்காளோ? ஆ? இல்ல வேட்டியோட கிடக்கானோ, வேட்டி இல்லாம கிடக்கானோ, பேதியில ஓவான கெட்டுன நாளையில இருந்து நான் எந்த பாடு விட்டுக்கிட்டு இருக்கேன். ஆயிரம் தான் இருந்தாலும் உன் புருஷன், ஆயிரம் தான் இருந்தாலும் உன் புருஷங்க. அவ கூட வாழ்றவனுக்கு தானே தெரியும் அந்த அருமை பெருமெல்லாம். சனியனை கட்டி ஒன்னா ரெண்டா இருபத்தஞ்சு வருஷம் சீரழியுது.
தேடுவோம். பின்ன என்ன, வாக்கப்பட்டு தொலைஞ்சாச்சு. கூட வர கதையும் கலந்து கலந்து சொல்லுவோம்.
கடவுள் என் வாழ்வில் கடன்காரன், கவலைகள் தீர்ந்தால் கடன் தீரும், ஏழையின் வாழ்வில் விளையாடும் இறைவா நீ கூட குடிகாரன். பழைய பாட்டா இருக்கா? புது பாட்டு பாடவா? ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா நான் ஆம்பளை. இதை ரெண்டு பேர்ட்ட சொன்னா அவன்கிட்ட சண்டைக்கு வரான். குடியார பையங்க, யாரா குடியார? உண்மையே சொல்றதுக்கு குடிச்சிருக்கண்டா கிறுக்கு பேயா. உண்மையை சொன்னா அடிக்க வரான் என்ன. அப்ப போட்டுட்டு உண்மையை சொன்னா குடியார பையனு ஒதுக்கிடுவான். சிலிண்டர் விலை முந்நூறுரூவா சிலிண்டர் ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு மேலே போய்கிட்டே இருக்கு. ஏன்டா இப்படி ஏறுதுன்னு கேட்டா அந்த கட்சிக்காரன் அந்த கலர் துண்டை போட்டு அடிக்கிறான். இப்ப சொன்னோம்னு வை குடியார பையன் போய் போறேன்றான். இந்த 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 பக்கத்துல சிறுவில்லிபுத்தூர் இருக்கு பாருங்க. அன்னைக்கு ஆண்டாளை நல்லா கும்பிட்டு ஒரு கடையில போனேன் சோறுதிங்க. சோத்த இடவோடுதான் ஐயா, சோத்த சோத்த இடவோட்டு இடவோட்டு கொடுத்தான். ஒரு வயலும் கேட்கவே மாட்டேங்கான். திங்கியான் போறான். இன்னும் கொஞ்ச நாள் போனா ஏற்கனவே தண்ணிக்கு துட்டு, இப்ப சோத்துக்கு துட்டு. அப்போ நாங்களாம் என்ன சப்பாத்தி இருபது ரூபா. இப்படியே போய்கிட்டு இருந்தா இதெல்லாம் சொன்னா என்ன குடிகார பையனா இறங்கிருச்சோ, ரீசார்ஜ் ஏத்தணுமே. எல்லாரும் செல் வச்சிருக்கீங்களா? ரீசார்ஜ் ஏத்துங்க. ஆனா எனக்கு ஏறதுக்கு இதுதான் ரீசார்ஜ். குடிப்பேன் குடிப்பேன், இறங்குனா இதை வச்சு ரீசார்ஜ் பண்ணுவேன். இப்போ ஏறிடுச்சு, நான் படுத்திருக்கேன். மறுபடியும் வந்துச்சு இந்த ஊர்ல நடக்க அக்கிரமத்தை பூரா உண்மையை சொல்லுவேன், ரீசார்ஜ் ஏத்திக்கிட்டே. ஏய், ஒரு பயம் என்ன எதுக்க முடியாது. ஆமா,
நான் எனக்கு வாரு தேடியில போவேன், ஊரு முழுக்க தேடி அலைகிறேன். உன்னை கெட்டுன நாளையில இருந்து இந்த பாடா ஏன் சனியனே.
ஏய் ஆம்பளை,
ஆமா பெரிய ஆம்பளை. நான் இப்படி வேட்ட ஆபீஸ்ல கருமாயப்பட்ட காசை எடுத்துக்கொண்டு போய் இப்படி குடிச்சிட்டு வந்து நடுவாட்டுல கிடக்கிய உன் கையில கரையா முளைக்க. அந்த சிலிண்டர்கார பையன் வந்தா நான் என்ன செய்வேன்? ஏமா ஓடிபிய சொல்லு, ஏமா ரூபாய குடுன்னு கேப்பான.
குத்து விளக்குக்கு அடியில வச்சிருந்தேன். எதில போவாங்கன்னு அங்க எப்படி ஓட்டோ தெரியல. இப்படியா? உனக்கு என்ன செய்யுது? அல்லுதான் புளி கட்டுதா? ஒண்ணுக்கு மூணு புள்ளை ஆயிடுச்சு பேதியில போவானால. ஏ எந்திரிச்சு வந்து தொலை சனியனே, ஊருக்காரிலாம் கை வட்டி சிரிக்கா பாரு. எந்திரிச்சு வந்து.
யாரா அதான் வெட்டி போடுவான், குத்தி போடுவான்.
ஆமா, இவர் பெரிய வெட்டிடுவாரு. எந்திரிச்சு வந்து தொலை சனியனே. ஆ ஏன் வா எந்திரிச்சு, நான் பிள்ளைகளை வேற கிளப்பி பள்ளியிடத்துக்கு வேற அனுப்பணும். இதை செமக்க எங்க ஏயா ஏயா வா, ஏன் வாரு எந்திரிச்சு வாச்சு. இந்த சனியோட கட்டி நான் இன்னும் சீரழிச்சு செங்க சமக்கணும் போலக்க.
சார் ரோட்ல ஓரமா இல்லைங்க சார். சார் ரோட்ல ஓரமா இல்லைங்க.
இப்படியா நடு ரோட்ல உட்காந்து புலம்பு வச்சுட்டு இப்படி மலாந்து கிடக்கு.
ஏய் ஏய், என்ன நடு ரோட்ல உட்காந்து கத்திக்கிட்டு கிடக்க?
சார் வணக்கம் சார்.
என்ன
ஐயா, இந்த கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் சொல்லுவாங்கல்ல.
எந்த புல்லானாலும்?
இல்ல, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் சொல்லுவாங்கல்ல, அந்த பேதியில ஓமாந்தா இவன்.
ஆ ஆமா. ஆ சரி, எதுக்கு ரோட்ல படுக்க போட்டு வச்சிருக்க?
ஆமா. இல்லையா, சிலிண்டருக்கு வச்சிருந்த காசை எடுத்து கொண்டு போய் குடிச்சிட்டு இப்படி வந்து நடு ரோட்ல கிடக்காரு.
ஆ
அதான்
இப்போ என்ன சிலிண்டர் இல்லைன்னா அப்படி எப்படி அடுப்பு இருக்குல்ல, விறகு அடுப்பு, அதில் பொங்கி கொடு பிள்ளைகளுக்கு.
விறகடுப்பா.
ஆ
நீங்க வேற, பொங்கல் அன்னைக்கு பொங்க வைக்கலாமான்னு சரி இரும்பு அடுப்பை தேடி போனேன்.
சரி.
இரும்படுப்பையும் கொண்டு போய் குடிச்சாச்சு.
அட பாய்ப்பிய.
வீட்டுல இருக்கிற பத்து பாத்திரம் எல்லாத்தையும் கொண்டு போய் குடிச்சாச்சு.
ஆ அப்
புரியுதா? எங்க ஐயா கும்பிட்டு தண்டிக்கு என் விரலு தண்டிக்கு முறுக்கு செய்து போட்டாரு.
ஆ
அதையும் கொண்டு போய் பேங்க்ல வச்சு இப்ப திருப்பி தரேன் அப்ப திருப்பி தரேன். இங்க பாருங்க, நல்லா தங்க வளையல் போட்டாரு, அதுவையும் போச்சு.
ஆ
இவரை கெட்டுன நாளையில இருந்து இங்க பாருங்க, இந்த ஒண்ணுதான் கிடக்கு.
ம்
ஆமா, இதுவே ஏன் கிடக்கும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஆமா,
அப்படியா? அப்ப அந்த திருமுகத்தை கொஞ்சம் காட்டான் பாப்போம்.
பாருங்க பாருங்க.
ஏய் ஏய்
சார் வணக்கம் சார். வணக்கம் சார்.
இவனா இவனையா சொல்லிக்கிட்டு இருக்க?
ஆ
இவன் போன வாரம் செஞ்ச கூத்து உனக்கு தெரியுமா?
என்ன செஞ்சாரு?
என்ன செஞ்சானவா? ஏழாயிரம் மணியில பெரிய ஜவுளி கடையில போய் வாசல் போய் நின்னுக்கிட்டு எங்கன வேட்டியை அவுத்து போட்டானோ தெரியல, ஏன் வேட்டியை கொடு ஏன் வேட்டியை கொடுன்னு ஜவுளி கடையில போய் நிக்கான்.
ஆ அப்படியா செஞ்சாரு?
ஆமா,
பாத்தீங்களா ஐயா, உங்களால ஒரு நாளே சமாளிக்க முடியல. இருபத்தஞ்சு வருஷம் நான் என்ன பாடுபட்டிருப்பேன்.
உண்மையிலே நீ பெரிய தியாகிதாம்மா.
ஏயா நீங்கெல்லாம் கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி இந்த மாதிரி ஆட்களை ஒரு பத்து நாள் புடிச்சு உள்ள போட்டீங்கன்னா நாங்களாவது நிம்மதியா இருப்போம்ல.
ஐயோ அதையும் கேட்க, இவன் அன்னைக்கு நான் அடிச்சு ரெண்டு போடு போட்டு இழுத்து கொண்டே ஸ்டேஷன் கொண்டே உள்ள உட்கார வச்சா ஸ்டேஷன் பூரா குடம் குடமா வாந்தி எடுத்துட்டான்.
ஆ ஆ அங்கேயுமா?
ஆமா, பிறகு கடைசியா இன்ஸ்பெக்டர் வந்து என்னைய பிடிச்ச நாலு வருஷம் வருது, வேற வழி இல்லாம இருபது வாளி தண்ணியை எடுத்து நான் கோதி ஊத்தி ஊத்தி கழுவி விட்டுருக்கேன்.
சரி
இவனை கொண்டே போட சொல்லியாக்கும்.
சரியா, இருக்கட்டியா, கொஞ்ச நேரம் பாத்துக்கோங்க, நான் யாராவது வச்சு தூக்கிட்டு போயிருந்தேன்.
நீ ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு வந்து தூக்கி கொண்டு போய் எங்கேயா கொண்டே போடு.
ஆ
நடு ரோட்ல நடந்தானே அவனை அடிச்சு கடிச்சு போட்டான்னு வை, அப்புறம் நாளைக்கு அதுக்கும் நான் தான் வந்து போய் குத்த வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கணும்.
ஆ
முத முதல்ல பிடிச்சி ஆட்டோ பிடிச்சி வந்து தள்ளி கொண்டே விடு.
ஆட்டோக்கார பையன் கூப்பிட்டு அந்த நாளைக்கு பாங்கா வந்துருவான். இந்த சனியனை தூக்கி நான் ஏத்தி வீடு கொண்ட சேர்க்க வாக்கும். சனிய போத தெரிஞ்சா வருது இல்ல இக்காடான்னு கிடந்து சாவுது.
ஏய், என்ன ஒரே சத்தமா இருக்கு? சத்தம் போடக்கூடாது. இந்த ஊர்ல நான் தான் ஆம்பளை, நான் தான் பேச. இறங்கிருச்ச ஏத்திடுவோம். பாட்டு பாடல பாடிடுவோம். நின்னு வந்து போனவன இந்த நெப்போலியன் சாச்சி புட்டான். நின்னு நிமிந்து போனவன இந்த நெப்போலியன் சாச்சி புட்டான். உள்ள போனவன் சும்மா இல்லாம ஊரு வம்ப கெடுத்து புட்டான். வெக்க போட்டு வேதனை போட்டு வெறும் பயலா ஆக்கி புட்டான். அக்கம் பக்கம் இருக்கும் ஜனங்களை என்ன அருவருப்பா பார்க்க வச்சான், என்ன அருவருப்பா பார்க்க வச்சான். இந்த நாத்தம் புடிச்ச சாராயத்தை ஆடு மாடும் குடிச்சிடுமா, நாயும் பண்ணியும் தான் நக்கி பார்க்கவும் நினைச்சிடுமா. இந்த நாத்தம் புடிச்ச நாத்தம் புடிச்ச சாராயத்தை ஆடு மாடும் குடிச்சிடுமா, நாயும் பண்ணியும் தான் நக்கி பார்க்கவும் நினைச்சிடுமா. பொழுது சாஞ்ச பாட்டில தேடி போய் கடையில நிக்கிற, பொழுதடைஞ்சு விடியும் முன்னால போய் கடையில நிக்கிற. ஏய், நின்னு நிமிந்து நின்னு நிமிந்து போனவன இந்த நெப்போலியன் சாச்சி புட்டான். கூலி ஜனங்களை குடிக்க வச்சு காலி பசங்களை மாத்துறானே, பள்ளி பசங்களை குடிக்க வச்சு பாசு மார்க்கு போடுறானே. சர்க்காரே கடைய திறந்து டாசு மார்க்குன்னு விக்கிறானே. நின்னு நிமிந்து போனவன இந்த நெப்போலியன் சாச்சி போட்டான். படுக்கிறேன், மறுபடியும் ரீசார்ஜுக்கு இருந்துச்சு.
ஏ வேலுச்சாமி, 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 அட பாவி, உன்னை எங்கெல்லாம் நீ என்ன சொன்ன, இப்போ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க? கடப்பக்கம் நில்லு, நான் வந்துருந்தேன். ரெண்டு பேருமா சேர்ந்து நீ வச்சிருக்க துட்டு நான் வச்சிருக்க துட்டை ரெண்டையும் போட்டு கூட்டணியில வாங்கி குடிப்போம், கும்மாளம் போடுவோம்னு சொல்லிட்டு என்னை விட்டுட்டு நீ மட்டும் வந்து குடிச்சிட்டு இப்படி படுத்துட்டீங்க. உன்னை நான் எங்கெல்லாம் தேடுவதோ?
அட பாவி, ஒரு வருஷ பழக்கம், ரெண்டு வருஷ பழக்கமா, பல வருஷ பழக்கம். எத்தனை தடவை நம்ம ஒன்னா சேர்ந்து குடிச்சோம். இப்போ எங்கிட்ட துட்டு வேற இல்லை. உன்னை நம்பி இருந்தேன், குடுக்கலைன்னா கையால் நடுங்குது. எது எதுக்கெல்லாமோ கடன் கொடுக்கான், லோன் கொடுக்கான். எங்களை மாதிரி உள்ளவனுக்கு கொடுக்கானா? கொடுக்க மாட்டேங்க. சண்டாளா பாவி, இப்படி என்னை மட்டும் விட்டுட்டு வந்து குடிச்சிட்டு நீ இப்படி படுத்துட்டியே, விளங்கிவாடா நீ? என்னை விளங்குவா? போடா போடா போடா. யாராவது நிற்பான் அவன்கிட்ட, எப்படியாவது அவன்கிட்ட ஒரு ஆட்டையை போட்டு துட்டை வாங்கி குடிச்சிட வேண்டியது.
ஒரு ஆட்டோக்கார பயலாவது வந்தாமுல்ல. ஆமா, இந்த சனியனை வீடு கொண்டே சேர்க்க. ஒரு ஆம்பளைனா கா காசுக்கு புரேசனமா இருக்கணும். இப்படியா? ஒண்ணுக்கு மூணு புள்ளை ஆயிடுச்சேன்னு கொஞ்சமாவது தட்டுப்பட வேண்டாமா? ஒரு பொம்பளை என்ன செய்வேன்? வீட்டை பெருக்குவானா, பிள்ளைகளை பள்ளியிடத்துக்கு எழுப்பானா, சோறு ஆக்குவானா? ஆ இப்படியா தெரு தெருவா அலைஞ்சு இப்படி இங்க கிடந்து, ஆ ஏ சனியனை வந்து தொலையும், இப்படி நடு ரோட்ல இப்படி உட்கார வச்சு ஊருக்காரிலாம் வாய் விட்டு சிரிக்கா. இப்படி வந்து நடு ரோட்ல போல போச்சுட்டு என்ன பாக்குறீங்க? இது நாடகம்னு நினைச்சீங்களா? இது நாடகம் தான். இது என் வீட்டுக்குள்ள நடக்கிற நாடகம். ஆனா உங்க ஒவ்வொரு வீட்டுக்குள்ளயும் ஒவ்வொரு நாடகம் நடக்கும். குடிக்கிறது என்ன ஒரு தனிப்பட்ட ஒரு மனுஷனோட இதா? அது ஒரு குடும்ப பிரச்சனை. அந்த குடும்பத்துக்குள்ள ஒரு பொம்பளைங்க வாழுதாங்க, குழந்தைங்க வாழுதாங்க. ரொம்ப பெரிய விஷயம் இல்ல. இவங்கெல்லாம் சொல்லி நம்ம திருந்திரவா அப்படிங்கிறது இல்ல. நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், உங்க தங்கச்சிய கெட்டி கொடுத்த இடத்துல உங்க தங்கச்சி வீட்டுக்காரு குடிச்சு உங்க தங்கச்சி வாழ்க்கை வம்பா போனா அதெல்லாம் உங்களுக்கு கஷ்டம் இல்லையா? உங்க அக்காவை கெட்டி கொடுத்த இடத்துல உங்க அக்கா வீட்டுக்காரு குடிச்சு உங்க அக்கா வாழ்க்கை மண்ணோட மண்ணா போனா அது உங்களுக்கு கஷ்டம் இல்லையா? ஒரு குடும்பத்துல குழந்தைங்க வாழுதாங்க, பெண்கள் வாழுதாங்க. ஆஹ் அவங்களெல்லாம் யோசிங்க. குடிச்சிட்டு நடு ரோட்ல கிடக்கிறவங்கள நமக்கு எதுக்கு வம்புன்னு கடந்து போறீங்களே, அவங்களுக்கு பின்னாடி ஒரு பொம்பளை வாழுதான். அந்த பொம்பளைக்கு பின்னாடி எவ்வளவோ பெரிய வேதனைகள் இருக்கு. அதெல்லாம் யோசிங்க. குடும்பத்தோட உட்கார்ந்து பேசுங்க, குடும்பத்தோட உட்கார்ந்து சாப்பிடுங்க.